Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் கழிப்பறையின் அவலம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிதாக கட்டப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை ஒன்று உரிய பராமரிப்பு இன்றி மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இந்த கழிப்பறை திறந்து சில மாதங்களே ஆன நிலையில் தற்போது சுகாதாரமற்ற நிலையிலும் பயன்படுத்த முடியாத அவலத்திலும் காட்சியளிக்கிறது. சுமார் ஏழு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கழிப்பறையில் மனித கழிவுகள் தேங்கி கிடப்பதால் கடுமையான துர்நாற்றம் வீசி அது முழுவதுமாக சுகாதார கேட்டை விளைவிக்கும் இடமாக மாறியுள்ளது. இந்த கழிப்பறையில் தண்ணீர் வசதி கூட முறையாக செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் உள்ளே நுழையும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. கலெக்டர் அலுவலகத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த கழிப்பறையை பராமரிக்காமல் இருப்பது அதிகாரிகளின் அலட்சிய போக்கையே வெளிப்படுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புகார் மனு அளிக்க ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்த ஒரு முதியவர் இந்த கழிப்பறையை பயன்படுத்தச் சென்றபோது அதன் அவலத்தைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். அவர் அந்த காட்சிகளை தன் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டதை அடுத்து அந்த காட்சிகள் தற்போது பரவி வருகின்றன. பொதுமக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட ஒரு பொது கழிப்பறை, அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை, இப்படி அடிப்படை வசதி கூட இன்றி இருப்பது மாவட்ட நிர்வாகத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் அடிப்படை வசதிகளில் இத்தகைய அலட்சியம் காட்டுவது கண்டிக்கத்தக்கது என்று அனைத்து தரப்பினரும் கொந்தளிக்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இந்த கழிப்பறையின் அவல நிலையை சரி செய்யவும், முறையான பராமரிப்பு மற்றும் தண்ணீர் வசதியை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.